இந்த செயலானது இறப்பதற்கான மிகவும் அவநம்பிக்கையான வழியாக இருக்கலாம். எண்ணற்ற எறும்புகள் சோர்வால் இறக்கும் வரை முடிவில்லாமல் வட்டமிடுகின்றன. இது மரண சுழல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மரணச் சுழலில் எறும்புகள் ஏன் சிக்கிக் கொள்கின்றன? எறும்புகளின் இயக்கம் பெரோமோன்கள் எனப்படும் ரசாயன சமிக்ஞையால் கட்டுப்படுத்தப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியும். இராணுவ எறும்புகள் வெளியே செல்லும்போது அவை பொதுவாக ஒரு நீண்ட வரிசையை உருவாக்குகின்றன. முதலில் செல்லும் அந்த எறும்புகள் மற்றவர்களுக்கு வழிகாட்ட பெரோமோன்களை வெளியிடுகின்றன. இருப்பினும் வரிசை மிக நீளமாக இருந்தாலோ அல்லது அது தொந்தரவு செய்யப்பட்டாலோ குழப்பம் ஏற்படுகிறது. பெரோமோன்களின் பரிமாற்றம் சீர்குலைந்து எறும்புகள் அவை செல்லும் திசை உணர்வை இழக்கின்றன. அவை இலக்கின்றி அலைந்து திரியும் போது அவை மற்ற எறும்புகளுடன் மோதி பெரோமோன் சுவடுகளை மேலும் குழப்பக்கூடும். சில எறும்புகள் வட்டமிடத் தொடங்கி தொடர்ச்சியான ஃபெர்மோன் பாதையை அமைத்தால் பயங்கரமான சுழல் ஒன்று நடக்கிறது. மேலும் மேலும் எறும்புகள் இந்த வளையத்தை பின்பற்றத் தொடங்குகின்றன. இந்த பாதையில் எறும்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அதிக பெரோமோன்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இது இன்னும் அதிகமான எறும்புகளை வளையத்திற்குள் ஈர்க்கிறது. இறுதியில் ஒரு மரண சுழற்சியை உருவாக்குகிறது. எறும்புகள் தப்பிக்க முயற்சித்தாலும் அந்த எறும்புகள் மற்றவர்களிடமிருந்து பெரோமோன்களால் பிணைக்கப்படுகிறது. மரணம் வரை பின்தொடர்வதைத் தவிர வேறு வழியில்லை. இந்த சூழலை தவிர்ப்பதற்கான முயற்சிகளை எறும்புகள் இன்றளவும் முயற்சிக்கின்றது. ஆனா அதுக்கெல்லாம் இந்த எறும்புகள் சரிப்பட்டு வராது போல.